நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது திமுக கட்சியில் தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஆரம்பத்திலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இரண்டு தொகுதிகள் தான் கேட்கப்பட்டு வந்தது. ஆனால் ஒரு தொகுதி மட்டும்தான் வழங்கப்படும் என்று திமுக முறுக்கு காட்டி வந்தது. இந்த நிலையில் இன்று காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டதைப் போலவே திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் பல ஆண்டுகளாக இருந்து வரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளா என்று பல்வேறு தரப்பினர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் திமுக கூறிய நிபந்தனைகளை Thirumavalavan ஏற்றுக்கொண்டதாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் TTV Dinakaran தரப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடம் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த திமுக மூத்த தலைவர்கள் பாமகவை போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கை நழுவி சென்றுவிடுமோ என்ற அச்சத்தில் தற்போது விடுதலை சிறுத்தைகள் கேட்ட இரண்டு தொகுதிகளை ஒதுக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக தரப்பில் Thirumavalavan மற்றும் ரவிக்குமார் ஆகிய இருவரும் போட்டியிடுவதாக இருந்தால் மட்டுமே இரண்டு தொகுதிகளை ஒதுக்குவோம் என்று தெரிவித்திருக்கின்றனர். இதற்கு Thirumavalavan தற்போது சம்மதம் தெரிவித்திருப்பதால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு தற்போது ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதனிடையே கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு பேசிய Thirumavalavan கூறியிருப்பதாவது, திமுக கூட்டணியின் நலன் கருதி போட்டியிடும் சின்னம் குறித்தும் எந்தெந்த தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் என்பது குறித்தும் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக ஆலோசனை நடத்தியது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முத்தரசன் தலைமையிலான குழு மற்றும் திமுக தலைவர் Stalin ஆகியோர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். ஆலோசனையின் முடிவில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைப் போலவே இரண்டு தொகுதிகள் ஒதுக்கிடுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆலோசனைக்கு பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவரான முத்தரசன் கூறியிருப்பதாவது, திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கிடப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த தொகுதிகள் என்று பின்னர் அறிவிக்கப்படும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனது கதிர் அரிவாள் சின்னத்திலேயே போட்டியிடும் என்றும், அத்துடன் வருகின்ற இருபத்தி ஓரு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலும் திமுகவிற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, திமுக சார்பில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் அந்த கட்சியிடம் விருப்ப மனுக்களை அளித்து வருகின்றனர். அந்த வகையில் மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட வேண்டும் என்று தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் கனிமொழி விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வகித்து வரும் கனிமொழியுடைய பதவி வரும் ஜூன் மாதத்துடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட கனிமொழி தற்போது விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இதுவரை தேர்தலை சந்திக்காமல் மாநிலங்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த கனிமொழி இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது தூத்துக்குடி தொகுதியில் பாஜக சார்பில் தமிழிசை போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து தொகுதிகளில் தமிழகத்தில் வடசென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, நாகர்கோவில் மற்றும் சிவகங்கை ஆகிய தொகுதிகள் பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில் சிவகங்கை தொகுதியில் ஹெச் ராஜா, தூத்துக்குடி தொகுதியில் தமிழிசை மற்றும் நாகர்கோவில் தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் போட்டியிடுவார்கள் என்று தெரிகிறது. இந்நிலையில் தற்போது தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கனிமொழி தற்போது விருப்ப மனுவை தாக்கல் செய்திருப்பதால் கனிமொழி மற்றும் தமிழிசை ஆகிய இருவரும் ஒரே தொகுதியில் போட்டியிடுவதால் அந்த தொகுதி மிகவும் பரபரப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல பாஜக தரப்பில் அதிமுகவிடம் ஹெச் ராஜாவுக்கும் ஒரு தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சிவகங்கை தொகுதியில் ஹெச் ராஜா போட்டியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் வறுமையில் வாடும் அறுபது லட்சம் குடும்பத்தினருக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதியாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் Edapadi Palanisamy அறிவித்திருந்தார். இந்த திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதியுதவி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் Edapadi Palanisamy துவங்கி வைத்தார். மாவட்டத்திற்கு ஒருவர் விகிதம் முப்பத்தி இரண்டு பேருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதியுதவி வழங்கும் தமிழக அரசின் இந்த திட்டத்தை எதிர்த்து திமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல் வர இருக்கும் இந்த சமயத்தில் இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி அளிப்பது என்பது தேர்தல் ஆதாயமாக அமைய வாய்ப்புள்ளது என்று திமுக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனிடையே தற்போது ஏழை குடும்பங்களுக்கு தமிழக அரசு இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதியுதவி தருவதற்கு எதிரான திமுகவுடைய மனுவை உயர்நீதிமன்றம் தற்போது ரத்து செய்துள்ளது. சரி, இப்போ அதிமுக சார்பில் தற்போது இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுமா இல்லது அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி top news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.